ஒரு காட்டுல அழகான ஆட்டுக்குட்டி ஒண்ணு தன்னோட குடும்பத்தோட வாழ்ந்து வந்துச்சு. அம்மா ஆடு, செல்லக்குட்டி, காட்டுல அப்பா வேலை செஞ்சுட்டு இருக்காரு, இந்த சாப்பாட்டை பத்திரமா போய் அப்பாட்ட கொடுத்துட்டு வரியா? ஆனா அங்க நரி இருக்கும், அதுகிட்ட மட்டும் மாட்டிக்காம போயிட்டு வரியா? சரிம்மா, நரிய பார்த்தா மட்டும் நான் தூரமா போயிடுறேன், சீக்கிரமா போயிட்டு வந்துடுறேன். ஆட்டுக்குட்டி காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருந்துச்சு. அப்ப எதிர்பாராம மழை பெய்ய ஆரம்பிச்சது. ஆட்டுக்குட்டி, அச்சச்சோ, இப்ப நான் என்ன பண்றது, இப்படி மழையில வந்து மாட்டிக்கிட்டேனே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருந்துச்சு. அந்த வழியா ஒரு நரி வந்துட்டு இருந்தது. ஆனா அது ரொம்ப சோகத்தோட, என்ன வாழ்க்கை இது, ரொம்ப பசிக்குது, ஏதாச்சும் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும், எத்தனை நாள் தான் சிங்கம் புலி சாப்பிட்டுட்டு போட்ட மிச்ச மீதியை நான் சாப்பிடுறது, பிரியாணி வேணும், எனக்கு பிரியாணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வர வர வழியில ஒரு ஆட்டுக்குட்டி நின்னுட்டு இருக்கிறத அந்த நரி பார்த்துச்சு. இன்னைக்கு ஆட்டு பிரியாணி ரெடிங்கிற சந்தோஷத்தோட அந்த ஆட்டுக்குட்டி பக்கத்துல வந்துச்சு. ஏன் ஆட்டுக்குட்டி, இங்க என்ன பண்ற? மழை வேற அதிகமா இருக்கு, மழையில நனைஞ்சு காய்ச்சல் வந்துராதா? அதுக்கு ஆட்டுக்குட்டி, அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ இங்க இருந்து போயிடு. அட, உன்னோட நல்லதுக்கு தானே நான் சொல்றேன், இங்க பக்கத்துலதான் ஒரு குகை இருக்கு, நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன், வா போலாம். அட, மழை வேற அதிகமா இருக்கு, நரி சொல்ற மாதிரி குகைக்கு தான் போகணும் போல, இங்க இருந்தா இடி விழுந்து நம்ம செத்துருவோம், நரி நல்லது தானே சொல்லுது. கடைசியா ரெண்டு பேரும் குகைக்கு போனாங்க. குகைக்குள்ள போய் பார்த்தாதான் ஆட்டுக்குட்டிக்கு தெரிய வந்துச்சு, நரி பிரியாணி செய்ய எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்குதுன்னு. அச்சச்சோ, இப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே, இந்த நரி என்ன பிரியாணி பண்ணதான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கு, இப்ப நான் என்ன செய்ய போறேனோ. ஆட்டுக்குட்டி நரி கிட்ட போய், நரி அண்ணா, என்னோட அப்பா என்ன தேடிக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்திருப்பாரு, நான் தான் இங்க வந்துட்டேனே, என்ன பண்றது இப்ப? நரியோ மனசுக்குள்ள, அட இன்னைக்கு சரியான வேட்டை தான் நமக்கு அப்படின்னு சந்தோஷத்தோட, நீ ஒன்னும் கவலைப்பட வேணாம், நீ இங்கேயே இரு, நான் போய் உங்க அப்பாவை கூட்டிக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நரி குகைய விட்டு காட்டுக்குள்ள வந்துருச்சு. ஆளை விட்டா போதுண்டா சாமின்னு ஆட்டுக்குட்டி உடனே அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போக ஆரம்பிச்சுது. நரி காடு ஃபுல்லா தொலைவி பார்த்தும் அப்பா ஆடு கிடைக்கல. சரி, குகைக்கு போய் ஆட்டுக்குட்டியாச்சும் சமைச்சு சாப்பிடுவோம், வயிறு ரொம்ப பசிக்குது, இந்த அப்பா ஆட்டை அப்புறமா வந்து பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குகைக்கு வந்து பார்த்தது நரி. ஆனா அங்க ஆட்டுக்குட்டி இல்லாததை பார்த்து நரி ஏமாந்து போச்சு.